கோவையில் ரம்ஜான் பிறை பார்க்கும் நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இஸ்லாமிய மக்களின் முக்கிய பண்டிகையான ரமலான் பண்டிகையை முன்னிட்டு இன்று உலகம் முழுவதும் பிறை பார்க்கும் நிகழ்வு நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை செல்வபுரம் தெற்கு கல்லாமேடு பகுதியில் உள்ள ஹயாதுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாஅத் மற்றும் மதரசா பள்ளிவாசலில் கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாஅத் சார்பில் பிறை பார்க்கும் நிகழ்வு அந்த பள்ளிவாசலின் தலைவர் ஹாஜி இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஐக்கிய ஜமாஅத் தலைவர் ஹாஜி ஏஆர் பஷீர் அகமது முன்னிலை வகித்தார். இன்று பிறை பார்க்கப்பட்டது தொடர்ந்து நாளை முதல் அவர்கள் ரமலான் நோன்பை கடைபிடிப்பார்கள்.
இன்ஷா அல்லாஹ் நம்ம பிறை பார்ப்போம். பார்த்துன்னு அப்புறம் என்ன இது இருக்கோ அந்த அட்வொகேட் ஜி ஹாஜி ஜி மணி.
கண்ணியத்துக்குரிய சமாதான தலைவர் நாயகம் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு எங்களது அன்பான அழைப்பை ஏற்று வருகை அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய அழகிய திருநாமங்களான அஸ்மாவுல் 99 திருநாமங்களை கொண்டு அந்த சிபத்துகளை கொண்டு தன்னை பின்பிக்குவார். அவருடைய பதாக்கள் வந்து அது அவருடைய சக்தி. ஒவ்வொரு நபிகளும் அவருடைய ஒவ்வொரு சக்தி.
ரகசியமாக. அதே மாதிரி பொருளாதாரம் இல்லாமல் எத்தனையோ சகோதரர்கள் பொருளாதாரத்தை கேட்பதற்கு கூச்சப்பட்டு ரகசியமாக மானக்கேடாக.
கொண்டு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க.